ஹலோ, இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன்னா, ஹிட்லரை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஹிட்லரை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்குது, நிறைய பிளாக் ரைட்டிங்ஸ் எல்லாமே எழுதப்பட்டிருக்கு, பேசப்பட்டிருக்கு. அப்படி இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து நான் எதை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன்னா, ஹிட்லரை பற்றி நவி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ட்ரெண்ட் உருவாயிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, ஏன்னா நிறைய பேர் வந்து ஹிட்லருடைய மெயின் கேம்ப்லாம் படிக்கிறாங்க. படிச்சுட்டு வந்து அதில் அதில் உள்ள பாசிட்டிவான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ரொம்ப பாசிட்டிவாக வந்து கோட் பண்ணி பேசுகிறாங்க. ஹிட்லருடைய லீடர்ஷிப் குவாலிட்டியும் சரி, அவருடைய ஆளுமை திறம் திறன், அப்புறம் அவருடைய பேச்சு திறன், அவருடைய அரசியல் திறன், இது எல்லாத்தையும் பற்றி ரொம்ப ஒரு ஒரு பாசிட்டிவாகவும் சரி, ரொம்ப ஒரு ஆச்சரியமாகவும் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு சந்தேகம் உருவாகுது, ஒரு வகையான லேசான பயமும் இருக்குது. என்னன்னு சொன்னால், என்ன வந்து இவங்க உண்மையிலே ஹிட்லரை புரிஞ்சுக்கிட்டாங்களா, இல்லாட்டி வெறுமனே வந்து ஒரு மேலோட்டமான ஒரு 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 பிளைண்டான ஒரு வியூ தான் அவரை பற்றி ஏற்படுத்திக்கிட்டாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னு சொன்னால், வரலாற்றில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியை உருவாக்குன வரலாற்றினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அவலமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை வந்து வெறுமனே அவருடைய ஒரு சில நல்ல குணங்கள், பாசிட்டிவான குணங்கள் இப்படின்ட்டு வந்து மட்டும் பேசி சுருக்கிறது வந்து அவரை பற்றின ஒரு தக்கா தப்பான ஒரு ராங் இன்டர் ரெப்ரசன்டேஷன் ஆயிரும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னு சொன்னால், ஹிட்லர் எப்படி புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஹிட்லர் வந்து ஹிட்லர் வந்து எப்படி தப்பான ஒரு ஐடியாலஜிக்குள்ளே போனார், ஒரு ஆர்டிஸ்டாக இருந்த ஒரு ஆர்ட் மேலே உள்ள ஒரு பெரிய காதல் உள்ள ஒரு நபர் வந்து எப்படி வந்து தப்பான ஒரு ஐடியாலஜி மைண்டில் புகுந்து அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து வளர்த்தெடுத்து வந்து ஒரு பெரிய ஒரு நாசகர செயலுக்கு வந்து தன்னை ஏற்பாடு செய்து கொண்டார் அப்படின்றத தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான ஒரு புரிதல் சார்ந்த வாசிப்பும் சரி, புரிதல் சார்ந்த ஒரு தேடல் இருந்தால் தான் ஹிட்லரை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து வெறுமனே ஒரு மெயின் கேம்பை படித்தோன்னு சொன்னால் அவர் சொல்கிற வாதங்கள் எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும் மேலோட்டமாக பார்க்கும்போது. நீங்கள் வந்து இப்போ மெயின் கேம்பை படித்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து படிப்படியாக வந்து எப்படி அந்த ஐடியாலஜிக்குள்ளே போனாருன்றதை வந்து நமக்கு ஒரு பிக்சராக அப்படியே அவர் வந்து காட்டிகிட்டே போவார். அதில் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு ஆபத்து என்னென்னா, ரொம்ப சர்ட்டிலாக வந்து அவருடைய நச்சு கருத்துக்களை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போவார். எடுத்தோன்னே எடுப்புலேயே வந்து யூதர்கள்லாம் அழிக்கணும் கொல்லணும் அப்படின்ற மாதிரி பேச மாட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தான் வந்து எப்படி வந்து காலேஜ் படிக்கிற டேஸில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் விட்னஸ் பண்ணார், என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் பார்த்தாரு, அதன் மேலே ஒரு ஒரு டிஸ்இல்யூஷன்மெண்ட் ஏற்பட்டுச்சு, பின்னாடி வந்து தான் இந்த மாதிரியான ஒரு ஐடியாலஜிக்கு வந்து அவர் தனக்குள்ளே உருவாக்கிக்கிறதுக்கு எதெல்லாம் வந்து ஃபவுண்டேஷனாக இருந்துச்சுன்றதெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே விவரமாக வந்து நமக்கு அப்படியே தெரியும், ஒரு பிக்சர் கிடைக்கும். ஆனால் அவர் வைக்கிற கிரிட்டிசிசம் மேலே கூட நமக்கும் வந்து அது சரியாகவே சரியாக இருக்குதோ அப்படின்ற மாதிரி தெரியும். டெமோக்ரஸி பற்றி அவர் சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், டெமோக்ரஸியில் உள்ள ஓட்டைகளை பற்றி பேசுவார். எப்படி வந்து அது வந்து வெறுமனே ஒரு பிளைண்டான ஒரு மாப் மென்டாலிட்டி தான் டெமோக்ரஸி, எல்லோரும் சேர்ந்து அதிகப்படியான ஆட்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுன்றது வந்து ஒரு தப்பான ஒரு செயல், அது வந்து ஒரு அது வந்து ஒரு சரியான விஷயம் கிடையாது. ஏன்னு சொன்னால் பெரும்பான்மையான மனிதர்கள் வந்து எல்லாருமே சிந்திக்கிற அறிவாளிகள் கிடையாது, அதனால் அது வந்து தப்பாக போகும் டெமோக்ரஸி அப்படின்ற மாதிரி அதில் உள்ள நெகட்டிவ் சைடை பேசுவார், இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் இதை வந்து நம்ம ஒரு ஒரு கிரிட்டிக்கல் மைண்டோடு பார்க்கும்போது இது வந்து சரியாது, டெமோக்ரஸியை வந்து இதில் சில ஓட்டைகள் இருந்தாலுமே வந்து அதை தூக்கி போட்டுறது தான் சரியாது. டெமோக்ரஸியை தூக்கி போடுறோன்னா என்ன, அதுக்கான தீர்வுனா சி சர்வாதிகாரமாக தான் இருக்கும். இப்போ அதை கொண்டு வரதுக்காக தான் ஹிட்லர் இந்த இடத்துல பேசுகிறாரு. ஒரு டிக்டேட்டர் தான் வந்து ஒரு நாட்டை ஆள வேண்டும் அப்படின்றத வந்து பேசுகிறதுக்காக தான் ஹிட்லர் வந்து இதை கொண்டு வராரு. ஒரு டிக்டேட்டர் இருந்தால் தான் வந்து ஒரு நாடு சரியாக இருக்கும், அவரோட கண்ட்ரோல் இருந்தால் தான் ஒரு நாடு சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசுவார் அவர். அதே போல் வந்து ரேஸ் ரேசிசம் வந்து ரொம்பவே இருக்கும். வந்து படிப்படியாக கொண்டு போவார், ரேசிசம் காட்டுவார். எப்படின்னா வந்து வீக்கர் ரேஸ்லாம் உலகத்தில் இருக்குது பூமியில், பயாலஜி அடிப்படையில் பேசுவார் அவர். வீக்கர் ரேஸ்லாம் வந்து பூமியில் நிறையா இருக்குது, அதெல்லாம் அதனால் வந்து நிறைய நோய்களும் சரி உலகத்துக்கு ஆபத்துகளும் சரி அதிகமாக ஏற்படும். அதனால் வந்து உலகம் வந்து நல்லா இருக்கிறதுக்கும் உலகம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் அந்த இனங்கள் வந்து அழிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி பேசுவார். எதை சொல்கிறாருன்னா மனித இனத்தை பற்றி பேசுகிறாரு. மனிதர்களில் வந்து வீக்கரான ரேஸை வந்து அழிச்சிறது தான் மற்ற எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்ற மாதிரி அவர் பேசுவார். இப்போ இவர் யாருடைய நலனுக்காக பேசுகிறாருன்றது கேள்வி நமக்கு வரணும் இந்த புக்கை படிக்கும்போது. இவர் வந்து உண்மையிலே மனிதர்களை மனித விரும்பியா அவர், இல்லை மனிதரை வெறுக்கிறவர் அவர்? ஒரு சில மனிதர்களை அழிச்சாதான் பூமி நல்லா இருக்கும் அப்படின்ற சொல்கிறதுக்கு இவருக்கு என்ன ரைட்ஸ் வந்துச்சு அப்படின்ற கேள்விகள்லாம் நமக்கு வரணும். இப்போ அந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கலான ஐயோட தான் வந்து மெயின் கேம்பெல்லாம் படிக்கணுமே தவிர வெறுமனே ஒரு மெயின் கேம்பை படிச்சுட்டு ஒரு ஹீரோ வர்ஷிப் மாதிரி வந்து ஒரு மோசமான ஒரு ஹிட்லரை பற்றி ஒரு பாசிட்டிவான ரெப்ரசன்டேஷன் பண்ணுறதுன்றது வரக்கூடிய சமூகங்கள் இல்லை ஹிட்லரை பற்றி தெரியாத ஆட்களுக்கு வந்து ஒரு தப்பான ஒரு கருத்தை வந்து கொண்டு போய் சேர்த்துருன்ற அபாயம் இருக்குது. அதுக்காக தான் இந்த இந்த வீடியோ வந்து நான் போடணும்னு நினச்சேன். ஏன்னு சொன்னால் ஹிட்லரை பற்றி நல்ல ரிசர்ச் பண்ணவங்களுக்கும் சரி, இல்லை நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போதும் சரி, எவ்வளோ பெரிய அநியாயங்களை செஞ்சுருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். எவ்வளோ இருக்குது புக்ஸுன்னு நீங்கள் புக்ஸுன்னு எடுத்துக்கிட்டாலே எக்கச்சக்கமான புக்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு ஃபேமஸான புக்ஸ்ன்னு சொன்னால் எல்லி வீசலோட நைட் அப்படின்ற புக் இருக்குது. அந்த புக்கை வந்து படித்து பாருங்கள். அதில் அந்த ஹாலோகாஸ்டில் வந்து சஃபரான ஒரு ஜீவ் வந்து அவருடைய நேரடியான விட்னஸை வந்து ஒரு அந்த அந்த புக்கில் எழுதியிருப்பார். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தெரியும். தமிழில் படிக்கிறாந்தா வதை முகாம் அப்படின்ற புக் இருக்குது. அதை வந்து மருதன் அப்படின்ற எழுத்தாளர் எழுதின புக் அது. அதில் ரொம்ப இன்டென்ஸான ஒரு போர்ட்ரேல் இருக்கும். ஹாலோகாஸ்ட்டை பற்றியும் சரி ஹிட்லரை பற்றியும் சரி அவ்வளோ ஒரு இன்டென்ஸான ஒரு போர்ட்ரேல் இருக்கும். அது படிக்கும்போதே நமக்கு தூக்கமே வராது, அந்த மாதிரியான ஒரு புக் அது. அதே போல் வந்து மூவிஸ் எவ்வளோ மூவிஸ் எடுத்திருக்காங்க, எவ்வளோ ஜென்யூனான மியூஸ் மூவிஸ் வந்து அந்த அந்த ஹிட்லருடைய வரலாறையும் சரி அந்த ஹாலோகாஸ்டோடைய வரலாறையும் நமக்கு ரொம்ப தெளிவாக காட்டக்கூடியதாக இருக்குது. அதில் வந்து ஷிண்ட்லர்ஸ் லிஸ்ட் போன்ற படங்கள் இருக்குது, ரொம்ப முக்கியமான படம். அதே போல் வந்து பியானிஸ்ட்ன்ற படம் இருக்குது, லைஃப் is பியூட்டிஃபுல்ன்ற ஒரு படம் இருக்குது, அப்புறம் வந்து the boy in the striped pyjamas அப்படின்ற ஒரு படம் இருக்குது. இந்த மாதிரியான படங்கள் இதெல்லாம் நான் நான் பார்த்த சில படங்கள்னால இதை பற்றி நான் சொல்கிறேன். இன்னும் இன்னும் இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. அதே போல் ஆவணங்கள் நிறையா இருக்குது, டாக்குமெண்ட்ரிஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்து முழு முழுமையான ஒரு ஒரு புரிதலுக்குள்ளே வரும்போது தான் ஹிட்லர் யார், உண்மையிலே என்ன செஞ்சார், அவருடைய சிந்தனைகள் என்னன்றதை பற்றி நமக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு பர்செப்ஷன் கிடைக்கும். இல்லைன்னு சொன்னால் வந்து மேலோட்டமான ஒரு ஹீரோ வர்ஷிப் போல் வந்து ஹிட்லருடைய பாசிட்டிவ் விஷயங்கள் அப்படின்னு வந்து பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து வரலாற்றில் அவர் என்ன செஞ்சார், மனித இனத்துக்கு என்ன செஞ்சார், இனி அப்படி ஒன்று நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு இல்லாமல் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை வந்து சொல்கிறதுக்காக தான் நான் இந்த இந்த வீடியோ வந்து மேக் பண்ணேன்.